கேரளாவில் மனைவியை காருடன் எரித்து கொன்ற கணவரின் செயல் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை காணலாம். கேரள மாநிலம் கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்தவர் பத்மராஜன். அறுபது வயதாகும் இவரின் மனைவிதான் அனிலா. இவர் பேக்கரி ஒன்றை நடத்தி வருகிறார். இந்நிலையில் நேற்று மாலை ஆண் நண்பர் ஒருவருடன் காரில் அனிலா சென்று கொண்டிருந்தார். அப்போது அவர்கள் சென்ற காரை பத்மராஜன் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். அப்போது செம்மாமுக்கு என்ற பகுதியின் அருகே அனிலா சென்ற காரை பத்மராஜன் ஓவர்டேக் செய்து நிறுத்தியுள்ளார். பின்னர் தான் எடுத்து வந்த பெட்ரோலை அந்த கார் மீது ஊற்றி கண்ணிமைக்கும் நேரத்தில் தீ வைத்து கொளுத்தியுள்ளார். இந்த சம்பவத்தினால் காருக்குள் இருந்த அனிலாவுக்கும் அவரது ஆண் நண்பருக்கும் பலத்த தீக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து அங்கிருந்தவர்கள் இருவரையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே அனிலா உயிரிழந்தார். அவருடன் சென்ற ஆண் நண்பர் படுகாயங்களோடு சிகிச்சை பெற்று வருகிறார். காருக்கு தீ வைத்த பத்மராஜனை கொல்லம் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணைக்கு பிறகுதான் கொலைக்கான காரணம் தெரியவரும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். முதல் கட்ட விசாரணையில் காரில் அனிலாவுடன் சென்றது அவரது பிசினஸ் பார்ட்னர் என்றும் இருவருக்குள்ளும் தவறான உறவு இருப்பதாக பத்மராஜன் நம்பியதே இந்த கொடூர கொலைக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. முழு விசாரணைக்கு பிறகே உண்மை என்ன என்பது தெரியவரும்.